Hello everyone, நான் உங்கள் Saravanan. Welcome to our channel. உங்கள் வாழ்க்கையில் கடவுள் கொடுக்குற ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க எதுக்காக காலதாமதம் ஆகுது? நான் என்ன செஞ்சால் கடவுளோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும்? இதற்கு தெளிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். மனசாட்சியோட நான் பின்னாடி சொல்ல போகிற வார்த்தைக்கு உங்களை நீங்களே நிதானிச்சு பாருங்க. கடவுளோட ஆசீர்வாதம் எதற்காக எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கம் உங்களுக்கு புரிய வரும். அந்த காலத்தில் உள்ள மனுஷங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, போதும் என்ற மனமே பெரும் செல்வம் அப்படின்னு போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த காலத்தில் போதும் அப்படிங்கிற மனநிலையில் நாம் இருக்கோமான்னு கேட்டால் நிறைய பேரோட பதில் ஆமாம், எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கிடைச்சா போதும், இந்த வேலையில் இந்த சம்பளத்தில் இருந்தால் என் லைஃப் செட்டில். இன்னும் பல பேரோட பதில் மூணு நேரம் நல்ல உணவு கிடைச்சாலே போதும்னு வாழ்க்கையை போராடிக்கிட்டு வாழ்கிறாங்க. இது எல்லாமே கிடைச்ச ஒருத்தன் இவங்க எல்லாத்துக்கும் தலைவனாகணும் அப்படின்னு ஆசைப்படுறான். இதை நான் சரினும் தவறுன்னு சொல்ல வரல. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா அவங்க நினைக்கிறது சரிதான்னு தோணும். அதை நாம் எந்த வகையிலும் குறை சொல்லக்கூடாது. அது நம்மளோட வேலையும் இல்லை. ஆனால் புரிய வைக்கலாம். எப்படி? ஒவ்வொரு நாளும் கடவுளே தஞ்சம் அப்படின்னு தங்களோட லட்சியத்தை நோக்கி தினம் தினம் அயராம ஓடுறாங்களே அவங்களுக்கு. அப்படி இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். நீங்கள் தினமும் கடவுளோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு தான் அன்றைய நாளை ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் கடவுளோட ஆசீர்வாதம் உங்ககிட்ட இருந்தும் அதை நீங்கள் நினைக்காம பணம் சம்பாதிக்கிற நோக்கத்திலையும் கடனை அடைக்கணுமே அப்படிங்கிற கவலையிலையும் உலகத்து காரியத்துக்குள்ள போயிடுறீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நீங்கள் நினைக்கிறது இந்த ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, நமக்கு அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுக்கிட்டு விழுந்தா என் லைஃபே மாறிடுமே. இன்னொன்று, நாம் நல்லா படித்து இந்த வேலையில் சேர்ந்துட்டேன்னா நினச்ச மாதிரி என்னோட வாழ்க்கையை மாற்றிடுவேன்னு நினைப்பீங்க. ஆனால் இதுவும் உலக சிந்தையில தான் நீங்கள் நினச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்களே தவிர உங்கள் நிஜ வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச வாழ்க்கையை நிறைவேற்ற முடியலை. ஒன்று, உங்களை நம்பி உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துடணும். அப்படி இல்லைன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு அவர் சொன்ன மாதிரி வாழணும். நீங்கள் என்னன்னா கடவுளை நம்பி கடவுளுக்கு விரோதமாக உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறப்போ எப்படி கடவுளால் உங்களை உயர்த்த முடியும்? புரியல சொல்கிறேன். இந்த உலகத்தை படைச்ச கடவுள் நமக்கு சொல்கிற பாடம் என்னன்னா, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. இப்படி ஒரு வார்த்தையை கடவுள் நமக்கு போதிக்கிறாரு. நான் இதை விட தெளிவாக உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லா மனுஷங்களுக்கும் மனசாட்சி அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மனசாட்சியோட பார்த்தா புரியும். அப்படி உங்களுக்கு புரியலன்னா தெளிவாக விவரமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஒரு மனுஷன் கடவுளுக்கு பயந்து கடவுளோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உண்மையோடையும் நீதியோடையும் வாழ்றான். இந்த காலத்துல அப்படி ஒரு மனுஷன் இருந்தான் அப்படின்னு சொன்னா அவனை பொழைக்க தெரியாதவங்கன்னு சொல்வீங்க. அந்த கதைக்கு நான் அப்புறம் வரேன். இப்போ இந்த கதைக்கு வருவோம். இன்னொரு பக்கம் உலகத்துக்குரிய மனுஷன் நல்லது பண்ணா நல்லது செய்வான், கெட்டது பண்ணா கெட்டது செய்வான்.
அவனுக்கு கடவுள் இருக்காரு, அவருக்கு பயப்படணும் அப்படியெல்லாம் எண்ணம் கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு என்ன பண்ணால் பொழைக்க முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். இப்படிப்பட்ட ரெண்டு வகையான மனுஷங்க யாருன்னா, மேலே சொன்ன ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான் அந்த வசனத்துக்கு ஒப்பானவங்க. அப்போ நாம் எந்த கேட்டகரியில் வரோம்னா சொல்கிறேன், நமக்கு ஒன்று தேவைப்படும் போதும் சரி, நாம் நினச்ச பொருளையோ இல்லை நம்ம தேவைகள் சந்திக்கப்பட்டாலோ அந்த சமயம் உத்தமர்களாகவும் கடவுளுக்கு நன்றின்னு சொல்லி கடவுளை துதிச்ச அதே வாயால் நமக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று நம்ம கையை விட்டு போகும்போதும் சரி, நாம் கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு உதவி பண்ண யாரும் வராத போதும் சரி, கடவுளே உனக்கு கண் இல்லையா அப்படின்னு புலம்புவோம். அப்படிப்பட்ட மனுஷங்களுக்கு ஒப்பானவங்க தான் இந்த உலகத்தில் வாழ்கிற அறுபத்தைந்து சதவீதம் பேரில் நீங்களும் நானும். நல்லா யோசிச்சு பாருங்க, கடந்த கால வாழ்க்கையில் இந்த மாதிரி நடந்திருக்கோமான்னு. மனசாட்சிக்கு பயந்து உங்கள் எண்ண ஓட்டத்தை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. சரி, நாம் பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்படிப்பட்ட மனுஷங்க எல்லாருமே எதுக்கு ஒப்பானவங்க அப்படின்னா, இரண்டாவதாக சொன்ன வார்த்தையான ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். அசட்டை பண்ணுறோமா? ஆமாங்க. கடவுளை நம்பி வாழ்கிற நீங்கள் உங்கள் சொத்து சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற தைரியத்தில் கடவுளுக்கு பிடிக்காத செயலை பண்ணி கடவுளை அசட்டை பண்ணுறீங்க இல்லையா? முதல்ல சொன்ன ரெண்டு வார்த்தைக்கு கூட அண்ணன் சீமான் அவங்க சொல்கிற மாதிரி ஒன்று அந்த பக்கம் நெல்லு, இல்லை இந்த பக்கம் நெல்லு அப்படின்னு சொல்கிற மாதிரி, ஒன்று கடவுளை நம்பி இந்த உலகத்தில் வாழு, இல்லை உன்னை நம்பி இந்த உலகத்தில் வாழு. இப்படி இருக்கிறவங்களை கூட கடவுள் அவன் தவறை மறந்து மன்னிச்சு அந்த மனுஷங்களை ஏற்றுக்கொள்வார். ஆனால் ஒரு பக்கம் கடவுளை நம்பி இன்னொரு பக்கம் பணம், நகை, காரு, வசதின்னு இது மேலே மோகம் கொண்டு அதை தக்க வச்சிக்க பல பொய்களை பேசி ஒரு கட்டத்தில் பல பாவங்களை செஞ்சு கடவுள் சொன்ன வார்த்தையை மீறி அவரை அசட்டை பண்ணி உலக வாழ்க்கையில நாம சந்தோஷமா இருக்கிறோம். இது கடவுளை அசட்டை பண்ற மாதிரி தானே? இப்படி நீங்க உங்க கடவுளை அசட்டை பண்ணிட்டு திரும்பி அதே கடவுள்கிட்ட வந்து என் தேவைகளை சந்திங்கன்னு சொல்றீங்க. எதுக்காக கடவுள் உங்க தேவைகளை சந்திக்கணும்? ஆனா நீங்க வணங்குற உங்க கடவுள் உங்க மேல அன்பு வச்சிருக்கிற ஒரே காரணத்தினாலதான் நீங்க கடவுளை அசிங்கப்படுத்தினாலும் அவரு அதை பெருசா எடுத்துக்காம உங்களை ஆசீர்வதிக்க தயாரா இருக்கிறாரு. ஆனா நீங்க அதை பெற்றுக்கொள்றதுக்கு தகுதி அற்றவங்களா இருக்கீங்க. எப்படி அப்படின்னா, இதோ தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவனையில் பலத்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு மக்களும் கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. நீங்க கடவுள் ஆசீர்வதிச்சாதான் நாம நல்லா இருக்க முடியும்னு சொல்லி கடவுளுக்கு விரோதமா பணத்து மேல உள்ள நம்பிக்கையில கடவுளை தேடாதீங்க. அப்படி தேடினாலும் அது உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அவரு உங்களை ஆசீர்வதிச்சாலும் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வராது. இந்த வீடியோ பார்த்து முடிக்கிற சமயத்துல இந்த மாதிரி தான் நான் வாழ்ந்திருக்கேனா அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா இருந்த இடத்துல கண்களை மூடி உங்கள் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு இனிமே கடவுளுக்கு உண்மையாக இருக்க முயற்சி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுவது அதிக நிச்சயம். எதுக்காக கடவுள் நம்மளை ஆசீர்வதிச்சாலும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு ஏன் தகுதி இல்லை? அதை தடுக்கிறது யாருன்னு அடுத்த வீடியோவில் காண்போம். நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.